அல்லாதே அல்லாதே
எங்கள் மண்ணை அள்ளாதே,
அல்லாதே அல்லாதே
எங்கள் மண்ணை அள்ளாதே. வெளியேறு
வெளியேறு வெளியேறு,
தீவை விட்டு வெளியேறு, வெளியேறு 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 வெளியேறு
வேண்டாம் வேண்டாம்,
காத்தாலை வேண்டாம், காத்தாலை வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் அல்லாதே,
எங்கள் மண்ணை அள்ளாதே,
அல்லாதே அல்லாதே,
எங்கள் மண்ணை அள்ளாதே.
வெளியேறு வெளியேறு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வெளியேறு வெளியேறு, வேண்டும் வேண்டும், வேண்டாம் வேண்டாம், அழிக்காதே அழிக்காதே, வெளியேறு வெளியேறு, வெளியேறு வெளியேறு, வெளியேறு, வேண்டாம்
காத்தாலை வேண்டாம்,
வெளியேறு வெளியேறு,
தீவை விட்டு வெளியேறு, காத்தாலை வேண்டாம், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும்.
வேண்டாம் வேண்டாம், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், அல்லாதே அல்லாதே அல்லாதே, அழிக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், அல்லாதே அல்லாதே, அழிக்காதே அழிக்காதே, அல்லாதே
உங்கள் கனவு வெளிவரும்,
வெளிவரும் வெளிவரும்,
எங்கள் மண்ணை அள்ளாதே, எங்கள் மண்ணை
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அழிக்காதே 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 அழிக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், வெளியேறு வெளியேறு, வேண்டாம் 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 வேண்டாம்.
அடைகின்ற ஒன்றல்ல. எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய இருப்பிடங்களையும் மீட்கும் வரை எங்களுடைய போராட்டம்.
இந்த மன்னார் தீவில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பதினஞ்சு பதினஞ்சு பதினாறாவது நாளாக நடைபெற இந்த தொடர்ச்சியான போராட்டம் இந்த மன்னார் தீவு மக்களால் முன்னெடுக்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இந்த மன்னார் தீவு என்பது மிக ஒரு அழகான தீவு. முப்பது கிலோமீட்டர் நீளமும் நாலு கிலோமீட்டர் அகலமும் கொண்ட இந்த தீவு. இந்த தீவில் நாங்கள் எங்களோட காலங்கள் முடிஞ்சு போகிறது இன்னும் அஞ்சோ பத்து வருஷங்கள். ஆனால் எங்களோட பிள்ளைகள் சந்ததிகள் இந்த தீவில் வாழணுமன்றதுக்காகத்தான் இந்த போராட்டம் நடக்குது. ஏன்னா இந்த தீவையே அழிக்கிறதுக்காக கங்கணம் கட்டி கடந்த அரசும் சரி, இன்றைக்கு இருக்கிற அரசும் அதையே தொடர்ந்து செய்கிறதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். அந்த அடிப்படையிலே வந்து இதில் மதம் அரசியல் தவிர இதுக்கு அப்பால இந்த இந்த மண்ணில் வாழணும்னு நினைக்கிற மக்கள், இளைஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் இந்த போராட்டத்துக்கு மக்கள் வலு சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஊர் ஊராக வந்து இந்த மக்கள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நடந்தது நடந்தவையா இருக்கட்டும், இனியாவது இந்த தீவு பகுதியில் இப்படியான இந்த மண் அகழ்வு, கனிய மண் அகழ்வு அல்லது மேலதிக காற்றாலைகளை போடுறதை தடுத்து இந்த அரசு நிறுத்த வேண்டும் என்பதற்காக எமது போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இது வெற்றி பெறும் வரைக்கும் இந்த போராட்டம் ஓயாமல் தொடர்ந்து நடைபெறும். இதில் ஒரு பொதுமகன் என்ற அடிப்படையில் நாங்களும் எங்களால் முடிஞ்ச இந்த பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.
இன்றைய தினம் பதினாறாவது நாளாக எங்களுடைய இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த காற்றாலை, அதே நேரம் கனிய மண் அகழ்வு, இந்த இவ்விரண்டு திட்டங்களும் இது எங்கள் மன்னார் மாவட்டத்துக்கு தேவையில்லை என்ற அடிப்படையில் போய்கொண்டிருக்கின்றோம். உண்மையில் ஜனாதிபதி அவர்கள் கடந்த வாரம் ஒரு மாதம் இதை நிறுத்தி வைப்பதாக சொல்லியிருந்தார். அதற்கு ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய மன்னார் மக்கள் சார்பாக நன்றி கூறியிருக்கின்றோம். இன்றைய தினம் எங்களுடைய அதிவந்தனைக்குரிய மன்னார் மறைமாவட்ட ஆயர் அவர்களையும் ஜனாதிபதி அவர்கள் விசேடமாக இவ்விடயம் தொடர்பில் சந்திக்க இருக்கின்றார். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் இந்த இது தற்காலிகமாக மேதகு ஜனாதிபதி அவர்கள் நிறுத்தி வைத்த அந்த வேலை திட்டத்தை நிரந்தரமாக நிறுத்த வேண்டும் என்பதுதான் மன்னார் மாவட்ட மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு கிராமங்களிலும் இருந்து மக்கள் நாளாந்தம் இவ்விடத்திற்கு வருகை தந்து தங்களுடைய எதிர்ப்பை ஒரு நிரந்தர தீர்வை தர வேண்டும் என்ற நோக்கில் அரசுக்கு ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் சில போக்குவரத்து சில கிராமங்களிலிருந்து எங்களுடைய மக்கள் வருவதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் நாளைய தினம் அந்த தினத்தை மாற்றி இருக்கின்றார்கள். ஏராளமான மக்கள் ஏராளமான மக்கள் நாளைய தினம் இவ்விடத்தில் ஒன்று கூட இருக்கின்றோம். எல்லா எல்லா கிரா எங்களுடைய மன்னார் தீவு அல்லது பெருநிலப்பரப்பு என்று அல்லாது மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் வர வேண்டும் என்பது வந்து கொண்டிருக்கின்றார்கள். வாருங்கள், தீவு பகுதிக்கு அங்கால் இருக்கின்ற எங்களுடைய பெருநிலப்பரப்பில் இருக்கின்ற மக்களும் இந்த போராட்டத்துக்கு வலு சேர்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். தயவுசெய்து உங்களால் முடிந்த கிராமங்கள் கிராம மக்கள் ஒன்று திரண்டு இவ்விடத்துக்கு வந்து இந்த அரசுக்கு இந்த மக்களை அளிக்கின்ற அல்லது எமது எதிர்கால இருப்பை கேள்விக்குறியாக்கின்ற இந்த வேலை திட்டங்களை நிறுத்துவதற்கு வலு சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே இந்த எங்களுடைய நிரந்தர தீர்வு, அதாவது ஜனாதிபதி அவர்கள் ஒரு மாதத்தின் பின்னர் கூறுகின்ற தீர்வு எங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். அதாவது இந்த மன்னார் மாவட்ட மக்களின் எதிர்காலத்திற்கு சாதகமாக இருக்க வேண்டும், எதிர்கால சந்ததிக்கு அதை பிரயோசனம் உள்ளதாக இருக்க வேண்டும். அந்த வகையில் நாங்கள் ஜனாதிபதி அவர்களின் முடிவை எதிர்பார்த்து நிற்கின்றோம். மக்கள் ஒவ்வொரு நாளும் ஒன்று திரள்வார்கள். இறுதியில் இந்த தீர்மானம் அல்லது அவர்களுடைய நடவடிக்கை பிழையாக இருக்கும் என்று சொன்னால் ஒட்டுமொத்த மன்னாரும் மன்னார் வாழ் மக்கள் அனைவரும் இதில் பின் ஒன்றாக திரண்டு ஒரு பெரியதொரு நடவடிக்கையை எடுப்பதற்கு இருக்கின்றார்கள். ஆகவே தயவு செய்து ஜனா மேதகு ஜனாதிபதி அவர்கள் மக்களின் மனங்களை அறிந்து எங்களுடைய பிரச்சனையை அறிந்து இந்த அழிவு திட்டத்தை நீங்கள் ஏற்கனவே பல்வேறு விடயங்கள் கூறியிருக்கின்றீர்கள். நல்ல விடயம், வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். அதே போன்று எங்களுடைய மன்னார் மாவட்டத்தின் எதிர்கால எதிர்காலம் உங்கள் கைகளில் இருக்கின்றது. அதை நிறுத்துமாறு ஏனைய நல்ல அபிவிருத்தி திட்டங்களை செய்யலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அழிவு பாதை எங்களுடைய வளத்தை அளிக்கின்ற திட்டங்களை தயவு செய்து நிறுத்துங்கள். மன்னார் மக்கள் சார்பாக மிகவும் தங்களை இறைஞ்சி மன்றாட்டமாய் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
கனியமன் காற்றாலைக்கு எதிரான போராட்டம் இன்று பதினாறாவது நாளாக தொடர்ந்து வருது. மன்னார் மக்களோட நிலப்பாடு என்னென்றா, எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் மட்டும் எங்களோட இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கும். அதாவது மன்னாரில் வந்து எந்த அழிவுக்குரிய திட்டங்களையும் செயற்படுத்துறதுக்கு அனுமதி அனுமதி அனுமதிப்பதாக நாங்கள் இல்லை. மன்னாருக்கு அழிவை தரக்கூடிய எந்த திட்டத்தையும் நாங்கள் அனுமதி அனுமதிப்பதாக இல்லை. இந்த போராட்டம் வந்து நாங்கள் ஜனாதிபதியோட இறுதி முடிவு கிடைக்கும் மட்டும் தொடர்ந்து போகும். அதாவது இந்த போராட்டத்துக்கு மன்னார் மக்களுக்கு சாதகமான தகவ முடிவை ஜனாதிபதி எடுப்பேன்றதை நாங்கள் நம்புகிறோம்.
எங்கட மன்னாருக்கு முப்பது காத்தாடி காணும் தானே, இதுக்கு பிறகு மேலதிகமா எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தீங்கி விளைவிக்கிற எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை என்று தானே இவ்வளவு ஆர்ப்பாட்டம் நாங்கள் பண்றோம். பிள்ளைகள் எதிர்காலம் பாதிக்கப்படும், அதுகள் ம கலிய மணல்கள் பாதிக்கப்படும்.
நாளாக நடைபெறுகிற இந்த போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் முதற்கண் வரவேற்கின்றோம். இந்த போராட்டமானது ஒரு அர்த்தமுள்ள விதத்தில் அமைய வேண்டும். வெறுமனே நாங்கள் வந்து பார்வையாளர்களாக இருக்காது, உணர்ச்சி பூர்வமாக இந்த போராட்டத்தில் பங்கெடுக்க வேண்டும். எங்களுக்கு முக்கியமான ஒன்று எங்கள் தேசத்தை நாங்கள் கட்டி காக்க வேண்டும். குறிப்பாக எங்கள் மன்னார் மண் அழிந்து கொண்டு போகின்றது. நீரினாலும் பல இயற்கை சூழல்களாலும் கனிய வளங்கள் அகழ்ந்தெடுக்கப்படுவதென்றால் மற்ற அனைத்து வளங்களும் இல்லாமல் போல் ஒரு வளமற்ற நாடாக இந்த மன்னார் தீவு. எமது எதிர்கால சந்ததியினர் நல்ல முறையாக வாழ வேண்டும். அதற்கு மன்னார் மண் நல்ல விதத்தில் கட்டி காக்கப்பட வேண்டும் என்று.
இந்த பதினாறாவது நாள் போராட்டம் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இளைஞராக நாங்கள் இந்த இதற்கான தீர்வு வரும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுவதில்லை. ஜனாதிபதி அவர்கள் இதற்கு ஒரு முடிவு சொல்லும் வரை எங்களுடைய போராட்டம் வலுப்பெற்றுக் கொண்டே இருக்கும் ஒழிய எங்களுடைய போராட்டம் முடிவு பெறாது என்பதை நாங்கள் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். இன்றைய தினம் நமது மன்னார் மாவட்டத்தில் கனிய மண் மற்றும் காற்றாலை திட்டத்துக்கு எதிரான இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் பதினாறாவது நாளுக்கான போராட்டம் நமது செல்வநகர் கிராம மக்களால் இங்கே முன்னிலைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எமது மண்ணை காப்பாற்றும் நோக்கோடு இடம்பெறுகின்ற இந்த போராட்டத்திற்கு மக்களின் முழுமையான ஆதரவு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையில் தொடர்ச்சியாக இந்த ஆதரவு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. எமது மண் பெருமைக்குரிய இந்த மன்னார் மண்ணை அகழ்வதற்குரிய அனைத்து பணிகளும் ஒரு தரப்பினரால் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது கனிய வளம் நிறைந்த எமது மண்ணை காப்பாற்றும் நோக்கோடு இந்த செயற்பாடானது முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் ஒரு காற்றாலைக்கான அந்த திட்டத்தின் அடிப்படையில் பத்து அடி ஆழத்தில் அதற்கான அத்திவாரம் இடப்படும் என்று கூறியிருந்த போதும் தற்போது அது மறைமுகமாக பல நூறு அடிகள் அங்கே ஆழமாக தோண்டப்பட்டு அங்கே எமது வளம் அங்கே பாதிக்கப்படுகின்றது. உண்மையில் அந்த நீரை கடந்து பாறையில் அந்த போர் வந்து சென்று அது வந்து முட்டி நிற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த பல வருடங்களாக இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருவதால் இதனை நாங்கள் எமது மக்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உண்மையில் இது ஒரு ஏற்புடைய விடயமல்ல. எதிர்காலத்தில் மன்னார் தீவு இந்த இலங்கை வரைபடத்திலிருந்து காணாமல் போவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே கூற வேண்டும். அங்கே கனிய மணல் என்கின்ற போது இயற்கையாக அங்கே கடற்கரை ஓரங்களில் இருக்கின்ற அந்த மண் அகலப்படும் போது கடல் நீர் உட்புகுந்து எதிர்காலத்தில் எமது தீவுக்கு பாரிய ஒரு அழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. கனிய மண் அதன் அளவு குறைவாக இருந்தாலும் அதனுடைய பெறுமதி மிகவும் அதிகமாக இருப்பதன் காரணமாக அனைத்து தரப்பினருக்கும் அதன் மீது ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கின்றது. எனவே அதனை எவ்வாறாவது பெற்றுவிட வேண்டும், அதை விற்றுவிட வேண்டும் என்பது போன்ற செயற்பாடுகள் இங்கே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனை எமது மக்கள் கண்டிக்கும் வகையிலான போராட்டமாக இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நன்றி.